ரெண்டு மடங்கு போகணும். அவங்க கட்சி ஆபீஸ்ல இருக்காங்க, வீட்டுக்கு போகலாம். நாமளும் கட்சி ஆபீஸ்ல இருக்கோம், வீட்டுக்கு போக வேண்டாம். டெய்லி டூர்ல இருக்காங்க, நாமளும் டெய்லி டூர்ல இருக்கோம். ஊர் ஊருக்கு எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்ட் அத்துப்படியா ஞாபகமா வச்சிருக்காங்கன்னா நாமளும் மனப்பாடம் பண்ணுவோம். எங்க போய் யார்கிட்ட பேசினா ஓட்டு வரும்னு உங்களுக்கு தெரியும். வில்லேஜ் லெவல் இன்ஃபுளுசஸ் அப்படிம்பாங்க. விஎல் எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராட்டஜில பாத்தீங்கன்னா மூணு பர்சன்ட் பேர் வந்து நாற்பது பர்சன்ட் பேரை இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் இந்தியன் எலெக்ஷனோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். மூணு பர்சன்ட் மக்களை நீங்க கவர்ந்துட்டீங்கன்னா நாற்பது பர்சன்ட் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அவங்க பேர் வில்லேஜ் லெவல் இன்ஃபுளுன்ஸ். கிராமத்துல இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய கட்சியோட உண்மையான கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, தேசியம் என்ன, மோடிஜி எதற்கு போட்டாங்க. நேற்று ஒரு டனல் ஓபன் பண்ணேன், உங்களுக்கு தெரியும் யாரெல்லாம் அந்த பக்கம் போயிருப்பீங்க. ஒரு சிம்பிள் உதாரணம் கொடுக்குறேன். ரோட்டாங் பாஸ் கீழே ஒரு டனல் அடிச்சு உடைச்சோம். ஒரு டனலை போட்டு பாத்தீங்கன்னா லேவையும் ஒரு ஒரு ஹிமாச்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு இடத்தையும் கனெக்ட் பண்றோம். அந்த ஒரு டனல் போட்டனால ஆறு மணி நேரம் வந்து நாம வந்து நேரத்தை குறைச்சிருக்கோம். அதை விட பாத்தீங்கன்னா மூன்று மாவட்டங்கள் மூன்று மாவட்டங்கள் ஹிமாச்சல் பிரதேஷ்ல நாம என்ன சொல்லக்கூடிய அந்த லேவை தாண்டி இருக்கக்கூடிய மூணு மாவட்டங்கள் வந்து நாலு மாசம் டிராவல் பண்ண முடியாது. மழை வந்து எல்லா ரோட்டையும் அடைச்சு, ஆர்மி மூவ்மெண்ட்டுக்காக இல்லைங்க. இப்ப அந்த மூணு மாவட்டமே எப்ப வேணாலும் எங்க வேணாலும் டிராவல் பண்ணலாம். இமேஜின் பண்ணி பாருங்க, ஒரு நாட்டுல ஒரு குடிமகன் இருக்கான், அவனுக்கு வந்து உரிமை இருக்கு, எல்லா இடத்துக்கும் போகணும், அப்பாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும். பட் நாலு மாசம் ஊரடங்கு உத்தரவு மாதிரி இத்தனை இந்த மாதிரி விஷயத்தை இந்த மாதிரி நீங்க மக்கள்கிட்ட போய் சேர்த்தணும். மோடிஜி பாஸ் ஓபன் பண்ணாரு, உலகத்திலே பெரிய டனல், அது ஒரு அது ஒரு பகுதி. ரெண்டாவது பகுதி நான் மூன்று ஏற்படுத்தி கொடுத்தார், இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், ரெண்டாயிரத்தி பத்துல காங்கிரஸ் கவர்மெண்ட் அவங்க வந்து அடிக்கல் நாட்டினாங்க, சரிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க ரெண்டு பர்சன்ட் ஒரு வேலையை எடுத்தோம் அப்படின்னா எப்படி முடிக்கிறோம், அதுக்கு ஒரு நேரம் கொடுக்கிறோம், காலம் கொடுக்கிறோம். வேலை எடுக்கும் போதே முடிக்கிற டேட்டை அனௌன்ஸ் பண்ணிடுறோம். ஸ்வச் பாரத் ஒன் முடிஞ்சதுங்க, ஸ்வச் பாரத் டூ போயிட்டு இருக்கு. தூய்மை இந்தியா வந்து ரெண்டாவது பகுதி ஆரம்பிச்சாச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதை மக்கள்கிட்ட போய் நம்ம சேர்த்தணும். ரெண்டாவது பகுதியோட பாயிண்ட் என்ன, என்ன பண்ணணும், ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்க வந்து எமோஷனலா கனெக்ட் பண்ணணும். நீங்க போய் டாய்லெட் போக வேண்டாம். நம்மளுடைய அரசு இந்த அஞ்சு வருஷத்துல பதினோரு கோடி டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். பதினோரு கோடி டாய்லெட் யாரு கட்டி கொடுத்துருக்கோம்னா உங்களுக்காக தமிழ்நாட்டுல ஐம்பத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கோம். ஸ்வச் பாரத் ஒன் கரூர்லயே அந்த டாய்லெட் இருக்கும். அந்த பெண்ணுகிட்ட போய் டாய்லெட் கட்டி கொடுத்தேன்னு சொல்லக்கூடாது. உங்களுடைய பெண் மகள் வெளியே போய் டாய்லெட் போனா எல்லாத்துக்கும் நமக்கு தலை குனிவுங்க. அதற்காக ரேஷன் ஷாப் இப்பெல்லாம் பாருங்க, ஏப்ரல்ல இருந்து நவம்பர் முப்பதாம் தேதி வரைக்கும் ரேஷன் கிடைக்கும். ஒருத்தருக்கு நாலு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு. வீட்டுல நாலு பேர் இருந்தீங்கன்னா மூட்டையில தான் தூக்கிட்டு வரணும். கையில அந்த பையில தூக்குற காலமெல்லாம் போச்சு. மாசத்துக்கு ஒருக்கா ரேஷன் ஷாப் போறாங்க, பெரிய மூட்டையை தூக்கிட்டு வீட்டுக்கு வராங்க. எமோஷனல் கனெக்ட், எமோஷனல் கனெக்ட் மூட்டையில கொடுக்குறாரு மோடி. விவசாயிகள் ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய் எதுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்களும் விவசாய குடும்பம், நானும் விவசாய குடும்பம், எங்க எல்லாமே விவசாய குடும்பம். அந்த கூலி கொடுக்குற அன்னைக்கு நம்மளால எவ்வளவு கஷ்டப்படுவாங்க தெரியுங்களா? ஆட்டுக்குட்டி அப்பதான் சின்னதா இருக்கும், ஒரு மாசம் விட்டா குட்டி வளர்ந்துரும், வியாபாரி வந்து குடிப்பான். அதனால ஒரு மாசத்துக்காக ஒரு இடத்துல கடன் வாங்குவோம். அந்த நாத்து கொடுக்கறக்கோ டிராக்டர் கூலி கொடுக்கறக்கோ அதற்காக கடன் வாங்குவோம். ரெண்டாயிரமோ மூவாயிரமோ எத்தனையோ குடும்பத்துல இருக்கு. சில குடும்பத்துல பாத்தீங்கன்னா வெள்ளாட்டு குட்டி நாலு குட்டி வச்சிருப்பாங்க. அந்த வெள்ளாட்டு குட்டி வித்து கடனை செட்டில் பண்ணா அந்த வெள்ளாடு ஆடு வயிற்றுல குட்டி இருக்கும் போதே கணக்கு போட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் குட்டி பிறந்து நாலு மாசம் கழிச்சு விற்கிறப்பவே ஒரு விவசாயியோட வாழ்க்கை பார்த்தீங்கன்னா இப்படித்தாங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்போட விவசாயியோட வாழ்க்கை. ஆடு குட்டி போட்டா பணம், குட்டி வளர்ந்தா பணம், அப்படித்தான். முதல் முறையாக அவங்க கையில ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறோம். ரெண்டாயிரம் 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 எது கொடுக்குறோங்க? எது கொடுக்குறோங்க? அவரு கூலி செலவுக்குனா அது ஆகட்டும். பத்து பேர் வந்து கூலி கொடுத்தாங்கன்னா அன்னைக்கு சாயந்தரம் கௌரவமா அவங்களுடைய முகத்தை பார்த்து ரெண்டாயிரம் ரூபாய் கையில கொடுத்தோம், எடுத்துட்டு போங்க அப்படின்னு. ரிலீஸ் பண்ணு. இதை நீங்க மக்கள்கிட்ட சொல்லணும். மோடிஜி கொடுக்குற ஆறாயிரம் ரூபாய் பெருசா உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது, முக்கியமான விஷயம் தான். பட் எதற்காக கொடுக்கிறார்? இதான் எமோஷனல் கனெக்ட். நீங்க எமோஷனலா கனெக்ட் பண்ணணும். விவசாயிகளுக்கு கிசான் கார்டுன்னு கொடுக்குறோம். ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கடன் வாங்க முடியுங்களா பேங்க்ல? எந்த கேள்வியும் இல்லாம ஒரு விவசாயி லேண்ட் வச்சிருக்கணும், சிறு விவசாயி, அவர் போய் பேங்க்ல போய் லோன் கேட்கிறாரு. ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் நாலு பர்சன்ட் கொடுக்குறாரு. பர்சன்ட் தள்ளுபடி, ஒரே பர்சன்ட் தான் கடன், ஒரே பர்சன்ட் எட்டு பைசா. உலகத்துல யாருமே எட்டு பைசா கடன் கொடுக்க மாட்டாங்க. அவர் சரியா கட்டிட்டு வந்தாருன்னா வருஷத்துக்கே சேர்த்து நாலு ரூபாய். கரெக்டா கட்டிட்டீங்கன்னா மூணு பர்சன்ட் தள்ளுபடி, ஒரு பர்சன்ட். இதை நீங்க சொல்லணும். இதுதான் எமோஷனல் கனெக்ட். அண்ணா அவர்களோ கலைஞர் அவர்களோ பேச்சுல பாத்தீங்கன்னா எமோஷனலா தான் கனெக்ட் பண்ணுவாங்க. எப்பவுமே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் அண்ட் ஃபேக்ட்ஸ் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நீங்க பேச்சு பட்டறைகள்ல, மண்டல் லெவல் ட்ரைனிங்ல நீங்க எல்லாம் கத்துக்கிட்டு எப்படி ஒரு விஷயத்தை பிரசன்ட் பண்ணலாம். ஒரு ஹோட்டல்ல போய் பாத்தீங்கன்னா சாப்பாடு கேட்கும்போது எப்படி பிரசன்ட் பண்றாங்க. ஒரு நல்ல ஒரு டேபிள், அதுக்கு அழகான ஒரு மியூசிக், நீட்டா வந்து ட்ரெஸ் போட்டு வந்து அதுக்கு ஒரு அதுக்கு ஒரு பிளேட், அதுல சாப்பாடு, அது மேல ஒரு ட்ரெஸ்ஸிங், அதுக்கு சாலட் ஒரு ட்ரெஸ்ஸிங், அது ஒண்ணுமே இல்லை. நூறு ரூபாய்க்கு போறதை நம்ம எழுநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்க்கு கொடுத்து சாப்பிட்டு வரோம். காரணம் என்னன்னா பிரசன்டேஷன். தப்பா இதை எடுத்துக்காதீங்க. இதை வந்து நம்மளுடைய இம்ப்ரூவ்மெண்ட்டுக்காக, நம்மளுடைய வளர்ச்சிக்காக, நம்மளுடைய ஒரு ஒரு திட்டங்கள் கூட அரசை பொறுத்த வரைக்கும் எமோஷனலா போய் நீங்க மக்கள்கிட்ட கனெக்ட் பண்ணிட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டு போடணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு டவுட்டே வேண்டாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் வெஸ்ட் பெங்கால்ல போட்டாங்க, போடுறாங்க, திரிபுரால போட்டாங்க, அசாம்ல போட்டாங்க. அதெல்லாம் தமிழ்நாட்டோட கஷ்டமான ஸ்டேட்ஸுங்க. திரிபுரால வந்து பிஜேபி ஆட்சிக்கு வரப்போ ஒரு கிளை கிடையாது. அஞ்சு வருஷம் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி போனீங்கன்னா மாணிக் சர்க்கார் அவர்கள் இருபத்தி அஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட் ஆட்சி. அங்கே கிளை போட்டீங்கன்னா வெட்டி கொன்றுவாங்க கம்யூனிஸ்ட்காரங்க. எப்படி வந்தாங்க? எமோஷனலி கனெக்ட் பண்ணாங்க. நார்த் ஈஸ்ட் எல்லா மக்களுக்கும் எமோஷனலி கனெக்ட் ஆனாங்க மக்கள். ஓ, மோடிஜி அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் நார்த் ஈஸ்ட்ல இருக்கக்கூடிய இருபத்தி நாலு எம்பில பதினெட்டு எம்பி நமக்கு எலெக்ட் பண்ணி போட்டிருக்காங்க. இந்தியன் ரெக்கார்டு இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நார்த் ஈஸ்ட் பாத்தீங்கன்னா கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க. நம்மளே சொல்றாங்க மத அரசு இந்து அரசுங்கிறாங்க. கிறிஸ்டியன்கள் இருக்கக்கூடிய நார்த் ஈஸ்ட்ல இருபத்தி நாலு எம்பில பதினெட்டு எம்பி வந்து பிஜேபி ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மக்கள் எப்படி கனெக்ட் ஆயிருக்காங்க பாருங்க, மோடிஜி எப்படி பாக்குறாங்க பாருங்க. அதை நீங்க தமிழ்நாட்டுல கொண்டு வந்தீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதனால யோசிங்க, பயிற்சி பட்டறைகள் வைங்க, பேச்சு பயிற்சியை வளர்த்துக்குங்க, நம்ம ஸ்கீமை உட்கார்ந்து படிங்க. தூக்கத்துல எழுப்புனா கூட நீங்க சொல்லணும் ஸ்வச் பாரத்னா என்ன. தூக்கத்தை உங்களை எழுப்புனா கூட நீங்க சொல்லணும் மோடிஜி அவர்கள் கொடுக்கக்கூடிய இன்சூரன்ஸ் காப்பீடு திட்டம் என்ன. தூக்கத்தை உங்களை ரெண்டு மணிக்கு எழுப்பிட்டா கூட நீங்க சொல்லணும் ஆறாயிரம் ரூபாய் யாருக்கு கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோம், ஏன் கொடுக்குறோம். அவ்வளவுதாங்க. போற இடத்துல பேசிக்கிட்டே இருக்கும். வாரத்துக்கு ஒரு ஒரு பத்து மணி நேரம் கட்சிக்காக ஒதுக்குங்க. யார் பொறுப்பில் இல்லாமல் இருக்கிறீர்களோ பத்து மணி நேரம் கட்சிக்காக. ஒரு டைரி, ஒரு பெண். யாராச்சும் பர்சன் பேசுவாங்க, சார் நான் பிஜேபி சேர்றேன், உடனே பெண் நம்பர்.
நான் பிஜேபி சேரலான்னு இருக்கேன், போய் பேசணும், கையில ஓட்டர்ஸ் லிஸ்ட் வச்சுக்கணும். அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட் ரெண்டே நிமிஷம் முடிச்சிடணுங்க. இப்படித்தான் அமித்ஷா சாக்கெச் அப்படிங்கிற ஒரு முனிசிபாலிட்டி, ஒரு அகமதாபாத்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏ தொகுதி முதல் பொறுப்பு பூத் நம்பர் முப்பத்தி ஏழோட பூத் இன்சார்ஜ். அவர் அன்னைக்கு போட்ட உழைப்பு, அந்த மெட்டிகுலஸ்னால தான் நீங்க சாணக்கியான்னு நான் சொல்றேன். சும்மா சாணக்கியான்னு பேர் வாங்கிட முடியுங்களா? ஏன்னா அந்த உழைப்பு மக்களுடைய மக்கள் அவ்வளவு அற்புதமா புரிஞ்சு வச்சிருக்காங்க. மக்கள் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க, எப்படி ஓட்டு போடுவாங்க, எப்படி வந்து மக்கள்கிட்ட பேசணும், மக்கள்கிட்ட எப்படி கனெக்ட் பண்ணணும் அப்படின்னு அதை நீங்க இப்ப இருந்து வளர்த்திக்கணும். இப்ப இருந்து வளர்த்தி நானும் வந்தேன் கட்சியில வந்தேன் இருபது வருஷம் இருந்தேன் முப்பது வருஷம் இருந்தேன் அப்படின்னு சொல்றதை விட நானும் வந்தேன், பாஜகவோட முதல் எம்எல்ஏவை என்னோட தொகுதியில எலெக்ட் பண்ணி கொடுத்தேன், முதல் எம்பியா அது ஒரு சாதனை, அது ஒரு சாதனை, அது ஒரு சாதனை. நீங்க அந்த மாதிரி சொன்னீங்கன்னா ஒரு சாதனை. அதனால நீங்க எல்லாமே நாளைக்கு பஞ்சாயத்து எலெக்ஷன் ரெடி ஆகணும். நெக்ஸ்ட் உங்களுக்கு அடுத்த சைக்கிள் ஆஃப் எலெக்ஷன்ஸ் வருதுங்க. உள்ளாட்சி தேர்தல் நடக்கும்போது உங்களுக்கு ஒரு பத்து இருபது பேர் ரெடியா இருக்கணும். உங்க ஊர்ல நீங்க நின்னு ஜெயிக்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிறைய தலைவர்கள் பாத்தீங்கன்னா பஞ்சாயத்து எலெக்ஷன்ல ஜெயிச்சுதான் மேல சிஎம் வரைக்கும் வந்திருக்காங்க. அதனால உங்களுடைய ஆரம்ப காலம் பஞ்சாயத்து எலெக்ஷனா இருந்தால் நீங்க கவலைப்படக்கூடாது. எல்லாருமே தேஜஸ்வி சூர்யா மாதிரி இருபத்தி ஏழு வயசுல எம்பி ஆவேன் தேவை கிடையாது, தேவை கிடையாது. நீங்க பஞ்சாயத்தான ஆயத்தத்தில் இருக்கீங்களா? அதற்கான பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களா? உங்க பஞ்சாயத்துல இருக்கவங்க எல்லாத்தையும் மூணு டைம் போய் பார்த்துட்டீங்களா? சோ ஒரு கோல் வச்சுக்கங்க, ஒரு இலக்கு வச்சுக்கங்க. கட்சிக்குள்ள ஒரு ஆரோக்கியமான காம்படிஷன் இருக்கணும். இந்த இழுத்து விட்டுரும், எல்லாம் ரெண்டு மேலே ஏறும். பட் முதல் நண்டு ஏறதுக்கு எந்த நண்டு விடாது, அதான் பிரச்சனை. ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா எல்லா நண்டும் சேர்ந்து எந்த நண்டு ஏறக்கூடாது. பட் நீங்க சேர்ந்து ஒரு நண்டை ஏத்தி விட்டீங்கன்னா அடுத்த நண்டு இன்னொரு நண்டை ஏத்தி விட்டுரும். டிராக்டர்ல எப்படி உட்கார்ந்துருக்காருன்னு பாத்தீங்கன்னா சோஃபா மேல உட்கார்ந்துருக்காரு. நீங்க பாத்துருக்கீங்களா அந்த அநியாயத்தை? டிராக்டர் மேல சைட்ல இருக்கக்கூடிய விஷயத்து மேல சோஃபாவை ஃபிட் பண்ணி ஒரு சோஃபா மேல அமரீந்தர் சிங் அவர்கள், இன்னொரு சோஃபா மேல ராகுல் காந்தி அவர்கள், சென்ட்ரல்ல டிரைவர் பாவமா ஓட்டிட்டு இருக்காரு. இதுதான் அவர்கள் பண்ணக்கூடிய புரொட்டஸ்ட் அப்படிங்கிறது. கார்ல வந்து ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அவர்களும் கார்ல போறாங்க யூபி ப்ரொடெஸ்ட் பண்றதுக்கு. அந்த வீடியோ பாத்தீங்கன்னா அப்படியே சிரிச்சு பேசிட்டு போயிட்டு இருக்காங்க. ஒரு காங்கிரஸ் அவர்களுடைய அபிஷியல் ஐடி பேஜ்ல, ஐடி விங் அவங்க ட்விட்டர்ல போட்ட வீடியோ நேற்று எடுத்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் வீடியோல பிரியங்கா காந்தி அவங்க ஜோக் அடிக்கிறாங்க, ராகுல் காந்தி சிரிக்கிறாங்க. எங்க போறாங்க? ஹத்ராஸ்ங்கிற இடத்துல யூபியில ஒரு பொண்ணுக்கு தப்பு நடந்துருச்சு, நாங்க போய் அநீதி அநீதி நடந்துருச்சு, நீதி கேட்க போறோம். கேட்க போறோம் மைண்ட் செட். சம்பந்தம் இல்லாம போய் இவரே விழுகிறாரு, பெல்ட் அடிக்கிறாரு, நிக்கிறாரு, இல்லைங்களா? இந்த மாதிரி எல்லா விஷயம் desperate attempt to be in limelight. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி பேப்பர்ல முதல் பேஜ்ல வரணும். எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்துட்டாங்க. மோடிஜி அவர்கள் மேல எல்லா அலிகேஷனும் அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கொட்டி பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் இப்ப இந்த மாதிரி மக்கள் வந்து உங்க பக்கம் இல்ல, ஃபார்மர்ஸ் மசோதாவை மக்கள் எதிர்க்கிறாங்க. அது எப்படிங்க உண்மையான ஃபார்மர்ஸ் மசோதாவை போய் மக்கள்கிட்ட போய் சேர்த்துங்க. நான் நிறைய பேசிட்டு இருக்காங்க, ஒன்பதே முக்கால் ஆச்சு, உங்க சாப்பாடு வெயிட் ஆகி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. சோ ஒரு ஒரு விஷயத்தையும் அரசியல் கலக்கும் போது ஃபீல்டுக்கு வந்து நான் ஒரு ஒரு தேர்தல் அன்னைக்கு நான் ஃபோன் கால் ஃபோன் பண்ணி நான் வாழ்த்து சொல்லும்போது எனக்கு இதே பாயிண்ட் தான் சொன்னார். தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கு, இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா சூப்பரா இருக்காங்க, நான் ஃபீல்டுக்கு தமிழ்நாடு அடிக்கடி வந்து அவங்களுடைய வேலை செய்யணும் என்னுடைய எண்ணம், கண்டிப்பா வருவேன், கண்டிப்பா தேஜஸ்வி சூர்யா நீங்க கரூர்ல பாப்பீங்க, டவுட்டே வேணாம். வந்து ஒரு ஒரு ஏசி ரூம்ல மக்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஓ பாஜக ஜெயிக்கிற கட்சி, இந்த புலி விடாது, நிச்சயமா கொண்டு போய் கட்சியை கொண்டு போய் சேர்த்திடுவாங்க, ஓட்டிங் பூத்துல போய் கட்சியை போய் ஒரு நாற்பது பர்சன்ட் ஓட்டிங் பூத்துல சேர்த்திடுவாங்க நம்பிக்கையை நீங்க கொடுக்கணும். அதனால நிச்சயமாக படிங்க. எல்லாரும் நெக்ஸ்ட் டைம் வரும்போது உங்க கார்ல ஒரு புக்கு வைங்க, நிச்சயமா படிங்க. ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்களை பத்தி படிச்சு வச்சிருக்கணும், தீன் தயாள் உபாத்யாய அவர்களை பத்தி நீங்க படிச்சு வச்சிருக்கணும், ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பத்தி படிச்சு வச்சிருக்கணும், நம்முடைய கொள்கைகளை பத்தி நீங்க படிச்சு வச்சிருக்கணும், ஆர்டிகல் முன்னூத்தி இருபதை பத்தி நீங்க படிச்சு வச்சிருக்கணும், சிட்டிசன் அமெண்ட்மெண்ட் ஆக்டை பத்தி படிச்சு வச்சிருக்கணும். சோ எல்லாரும் ஒரு புத்தகத்தை கையில வச்சுக்கோங்க. நீங்க புத்தகத்தை கையில வச்சா தான் நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். உங்க கையில ஒரு புத்தகம் இருக்குன்னா நீங்க வளர்றீங்கன்னு அர்த்தம். அந்த உங்க வளர்ச்சி யாருனாலே தாங்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு ஆர்வம் வந்துருச்சுன்னா அர்த்தம். அதனால தயவு செஞ்சு தமிழோ இங்கிலீஷோ உங்களுக்கு என்ன மொழி வருதோ ஒரு புத்தகத்தை கையில வச்சு படிங்க. சேலஞ்ச் எடுத்துங்க. ஒரு ஒரு புக், மோடிஜி அவர்களை பத்தி ஒரு இருபது முப்பது புக் இருக்கு, அமித்ஷாஜி அவர்களை பத்தி இருபது முப்பது புக் இருக்கு, எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிங்க, உங்களை மோட்டிவேட் பண்ணி. ஸோ நெக்ஸ்ட் டைம் என்னுடைய ஒரே வேண்டுகோள் வந்துங்க, நம்ம இளைஞர்களுக்கு புக் கொடுத்து பல்கா நீங்க ஆர்டர் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி ஒரு ஒருத்தரையும் படிக்க வச்சு மாசத்துக்கு ஒருக்கா ஒரு கலந்துரையாடல் இந்த மாதிரி ஒரு ஹாலில் வந்து ஒரு பத்து பேர் பத்து புக்கு படிச்சிருப்பாங்க. ஷாம் பிரசாத் முகர்ஜி அவர்களை பத்தி ஒருத்தர் பேசணும் பத்து நிமிஷம், தீன்தயாள் உபாத்யாயஜியை பத்தி ஒருத்தர் பத்து நிமிஷம் பேசணும், நம்மளுடைய சங்கத்து சங்கத்தின் முதல் தலைவர் எல்லாமே டாக்டர் ஜி அவங்க, கோல்வல்கர் ரெட் அவர் எல்லா பத்தியும் அவங்க பேசட்டும். ஒரு ஒருத்தரா பேச வேண்டும். பேசும்போது ஒருத்தர் பேசும்போது எல்லாரும் கேட்பாங்க. நெக்ஸ்ட் டைம் வந்து அசைன்மெண்ட் மாறி மாறி கொடுங்க. ஸோ ஏன்னா தலைவனுக்கு ஒரு பண்பு இருக்குங்க. என்னுடைய விஷயம் என்னன்னா, ஒரு தலைவன் அப்படிங்கிறத தலைவனை கிரியேட் பண்றவங்க தான் தலைவன்.